அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையாகும். காரியங்களில் மிக கெட்டது பிதத். ஒவ்வொரு பிதத்தும் நம்மை நரகத்துக்கு இழுத்துச் செல்லும். எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் சத்திய சஹாபா பெருமக்கள் மீதும் இந்த சபையில் கூடியிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். நான் இப்போ எதை பற்றி சொல்ல போறேன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதத்துல இபாதத்துக்காண்டி எப்படி கஷ்டப்பட்டாங்க அதை பற்றி நான் பார்க்க போறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயது நெருங்குனுச்சு. அவங்களோட அழகிய சிந்தனை அவங்கள தனிமையை விரும்ப வச்சுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சத்துமாவின் தண்ணீரை எடுத்துக்கொண்டு மக்கால இருந்து 2 மைல் தூரத்துல உள்ள நூறு மலையில உள்ள ஹிரா குகைக்கு செல்வாங்க. ரமலான் மாதத்துல வணக்க வழிபாடை பத்தியும் இபாதத்தை பத்தியும் பாடுபட்டு அடிப்பாங்க இந்த ஹிரா குகையில. அக்குகை 4 முழ நீளமும் 1.75 முழ அகலமும் கொண்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல அந்த மக்கள் இணை வச்சு இருந்தாங்க. அவங்களோட பலவீனமான சிந்தனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனது ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான தனிமையின் மீதான விருப்பம் அல்லாஹ்வின் நாட்டம் என்று சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி உலக விஷயத்துல ஈடுபட்டு வந்தாங்க. உதாரணமா சொல்ல போனா ஆட்டு மேய்ச்சிட்டு வந்தாங்க, வியாபாரத்துல ஈடுபட்டு வந்தாங்க. ஆனா இப்ப அதை எல்லாத்தையும் விட்டு விட்டு தனிமையில இருக்கிறாங்க. ஏன்னா இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அவள்கிட்ட வந்து வரப்போகுது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகையை பத்தி இப்ப நான் பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயது ஆகியது. பிறை 21 திங்கட்கிழமை ரமலான் மாதம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்துட்டாங்க. ஹிரா குகையில இறங்குறாங்க. நபியை பார்த்து, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் பெயரால் ஓதுங்கள் என்று சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நான் ஓதத் தெரியாதவன் என்று சொன்னாங்க. மறுபடியும் அவங்களை இறுக்கி கட்டி அணைச்சி அல்லாஹ்வின் தூதரே ஓதுங்க என்று சொன்னாங்க. மறுபடியும் சொன்னாங்க, நான் ஓதத் தெரியாதவன் என்று சொன்னாங்க. மறுபடியும் அவங்கள சிரமப்படும் அளவுக்கு இறுக்கி அணைச்சி, நபியே அல்லாஹ்வின் பெயரால் இந்த கட்டளை இறக்கி குர்ஆனை ஓதுங்கள் என்று சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் ஹலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம். அவனே மனிதனை கருவிலிருந்து படைக்கிறான். அவன்தான் இவ்வுலகத்தில் மாபெரும் கொடையாளி. அவனே மனிதர்களுக்கு எழுதுகோலை கொண்டு எழுத கற்றுக் கொடுக்கிறான். அதன் மூலம் மனிதர்கள் எழுத கற்கிறார்கள். இவைதான் குர்ஆனில் முதல் முதலாக இறக்கப்பட்ட முதல் 5 வசனம். இவையே முதல் முதலாக இறங்கப்பட்ட வசனமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நோன்புல இபாதத்துக்காண்டியும் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஆனால் நம்ம இப்போ அற்பமாக நடந்து கொள்கிறோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. இத்துடன் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய் லவ்ஹான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.